இல்லையா? அதனால அந்த ஐடியாவுக்கு எதாவது இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி.
பார்க்கலான்னு இருக்குங்க.
சரி, 24 வயதாகுது இப்போ பாப்பாவுக்கு. 7 மாசம் ஆயிடுச்சு.
24 பிறந்து.
பிறந்து 7 மாசம் ஆயிடுச்சு. லக்னப்படி துலாம், ராசிப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. அதே பக்கத்துல நட்சத்திரத்துல ஜேஷ்டா கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி. பிறந்த போது வந்து புதன் திசையில தான் பிறந்திருக்கா. புதன் சூரியனோட சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிறனால பட்டக்கல்வி கண்டிப்பா அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ராசி அடிப்படையில் துலாம் ராசிக்கு, அதாவது துலா லக்னம் விருச்சிக ராசிக்கு பார்க்கும்போது புதன் திசையில பிறந்த ஃபர்ஸ்ட் அது 17 வருஷம், 15 வருஷம் அந்த புதன் திசை ஃபர்ஸ்ட் இருந்து இடையில ஒரு கேது திசை ஒரு 7 வருஷம், 22 வருஷம், 22 வருஷம் கேது திசை. இப்போ சுக்கிர திசை ஓடிட்டு 22 ஒரு 20 42 வயசு வரையுமே சுக்கிர திசை தான். சுக்கிர திசை தான் ஓடிட்டு பாப்பா. சுக்கிரன் லக்னாதிபதியே, பாப்பாவுடைய லக்னாதிபதியே சுக்கிரன் தான். அவரே திசாநாதனா இருக்கிற, அவரே இப்ப புத்திநாதனா இருக்கு. ஏன்னா சுக்கிர திசையில சுக்கிரன் புத்தி ஓடிட்டு, சுக்கிர திசையில இப்ப சுக்கிரன் புத்தி ஓடிட்டு. இந்த சுக்கிர திசைங்க 2043 வரையிலுமே இருக்கு. லக்னாதிபதியே சுக்கிரன் தான். சுக்கிரன் என்ன பண்ணிருக்கிறார்? 9ஆம் பாவத்தில் இருக்கிறார், வேலை வாய்ப்புக்குரிய இடத்துல இருக்கிறார், திருமண பாவத்துல இல்ல. அந்த சுக்கிர திசையில சுக்கிரன் புத்தி 2027 4வது மாசம். எனக்கு 23 4ஆம் மாசம் இன்னும் வரல. 23 3 25ல 25ஆம் வருஷத்துல 3ஆம் மாசம் தான் ஓடிட்டு இருக்கு. 25ல 4ஆம் மாசம் வரல. அதுல இருந்து 26 4ஆம் மாசம், 27ல 4ஆம் மாசம். சுக்கிர திசையில சுக்கிரன் புத்தி 3.5 வருஷம். இப்ப கணக்குப்படி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. நான் 2 வருஷம் சுக்கிர திசையில சுக்கிரன் புத்தி, இன்னும் 2 வருஷம் இருக்கு. அதனால திசாநாதனே லக்னாதிபதியா இருக்கிறார், லக்னாதிபதியே புத்திநாதனும் இருக்கிறார். திசா புத்தி ரெண்டுமே ஒருத்தரே தான் இருக்கிறார். அதனால திருமண சார்ந்த விஷயங்களுக்கு இன்னும் லேட் ஆகும். ஆனா பொதுவா 24ல இருந்து 27க்குள்ள பண்ணலாங்கிற ஒரு வாய்ப்பு. ஆனா உங்களுக்கு பாப்பா 29 கூட ஆயிரும். ஆமா, கல்யாண விஷயங்கள் எடுக்கும் போது பாத்துக்கலாம், என்ன தள்ளலாம், ஆட்டம் பாத்துக்கலாம். ஏன்னா அவர் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கிறார். சம்பாதிக்கிற இடத்துல இருக்கிற எப்படி உங்களுக்கு திருமணத்தை உடனே பண்ணி கொடுக்கும்? உங்களுக்கு கூட அந்த ஆர்வ எண்ணங்கள் இருக்கா? பாப்பாவுக்கு அந்த ஆர்வ எண்ணங்கள் இருக்கா? 2ல செவ்வாய் இருக்கு, தாமதமான பாவம் தான் தரும். 2ல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. செவ்வாய் தோஷம் கிடையாது, பரிகார நிலையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் செவ்வாவுடைய தன்மை 2ஆம் இடத்துல இருக்கிற மாங்கல்யம் 2, பொய்யான மாங்கல்யம் ஒண்ணு கட்டணும். பொய்யான மாங்கல்யம் உங்களுக்கு தெரியும். பொய்யான மாங்கல்யம் என்னங்க சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவரும் சொல்லுங்க.
வாழை மரத்தை.
அதனால பொய்யான மாங்கல்யம் ஒண்ணு இருக்கு, நிஜமான மாங்கல்யம் ஒண்ணு இருக்கு. நம்ம பொய்யான மாங்கல்யத்துக்குரிய கோயிலுக்கெல்லாம் போய் சீர்காழி வைத்தீஸ்வரன் கூட போகலாம், கும்பகோணம் தாண்டி இருக்கான் கூட போகலாம்.
ஆனா அது வந்து செய்யணும்.
முருகப்பெருமானுக்கு சவாலம் சவாலம் விளக்கு போட்டு வரலாம். செவ்வாய் கடுமையான தோஷமா இல்லை. செவ்வாய் ரெண்டாம் பாவத்துல 2 7 தான் ஒரு பெண்ணுக்கு தீர்க்க சுமங்கலி மாங்கலித்து 2 7 8 2 7 8ல செவ்வாய் கிரகம். செவ்வாய் முதல்ல பாவின்னு சொல்றாங்க. 2ல சூரியன் தான் தாமதமான விவாகம். 2ல செவ்வாய் தான் விவாகம் பாதிப்பு ஏற்படும். அதனால 2ல பாப்பாவுடைய ஜாதப்படி செவ்வாய் சந்திரனோட சேர்ந்து ஆட்சி பெற்று சந்திரனோட செவ்வாய் அமரக்கூடாது. அது மாங்கலிஸ்தானம் பிரச்சனை கொஞ்சம் ஏற்படுத்திக்கும். எனக்கு தெரியாதுங்க. நான் ஒருத்தர் ஜாதகமா சொல்லும்போது உங்க தாலி இறங்கியது உங்க பிள்ளைக்கு தாலி ஏறும்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியல, ஜாதகத்துல அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டேன். உங்க தாலி ஏறன்னைக்கு பாப்பா தாலி ஏறி உங்க தாலி இறங்கிருட்டாங்க. அதுல பல வருத்தம் இருக்கு இல்லையா? ஓ, ஏற்பட்ட பிரச்சனை என்ன சொல்றாங்களோ, நம்ம வீட்டுக்காருக்கு ஏதோ ஆயிருமோ, நம்ம என்ன நினைச்சிருப்பாங்க. பொண்ணை கூட்டிட்டு போறாங்க, 6:30 மணிக்கு கூட்டிட்டு போவாங்க இல்லையா? டக்குன்னு தாலி கவுர் கட்டாய் தாலிங்க இங்கேயே நின்னுச்சு, இங்கே நின்னுச்சு. பொண்ணு அளப்புல திடீர்னு என்ன பார்த்தா தாலி தான். அப்பா சொன்னாரு, தாலி இறங்கிதான் பிள்ளைக்கு ஏறும். அப்படின்னா அது ஒரு தோஷம், சின்ன ஒரு தோஷம். அந்த தாலி அப்படி கட்டாயி இங்க மட்டும் இறங்கிச்சு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்து என்ன பண்ணி அதுக்கப்புறம் சொன்ன மாதிரியே அந்த மாதிரி தாலி இறங்கி தான் ஏறுச்சு. ஆனா அப்படி ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரோ, விளக்கம் சொல்லாம உன் தாலி இறங்கிதான் உன் பிள்ளைக்கு ஏறணும். ஐயோ என்ன அது எல்லாம் இப்படி எல்லாம் ஒரு புளியை கரைச்சி விட்டு போத மாதிரி நாமும் நினைக்கல. தாலி ஏறனை கூட உங்களுக்கு அந்த மாதிரி பொண்ணை அழைச்சிட்டு போறதை கூட உங்களுக்கு ஏதாவது நடக்கலாம். முதல்ல கணக்குல உங்க தாலி இறங்கி அதுக்கு ஏறும் இருக்குது. அது கடவுள் பண்ணி இந்த டக்குன்னு அப்படியே கட்டாயி அப்படியே என்ன அப்புறமாட்டியும் நல்லா எடுத்து பார்த்துட்டு அந்த பொண்ணை போய் அழைச்சி போய் தாலி கட்டி முடிச்சுட்டு மறுநாள் கல்யாணம். இன்னைக்கு பிள்ளைங்க நல்லா ரெண்டு ரெண்டு பசங்க இருக்கு, நல்லா இருக்காங்க. அது மாதிரி தோஷங்கள் அதுல 2ல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்திரனோட செவ்வாய் சேர்த்துருக்கா தாயுடைய மாங்கல்யத்துக்குடைய பிரச்சனை வரும். இதுக்கு என்ன அப்படின்னா ஒரு இந்த பொய்யான ஒரு சடங்கு செய்வாங்க தெரியுமா? உங்களுக்கு சொல்லியிருக்கப்ப சொன்னேன், அதே மாதிரி இடங்கள்ல போய் பண்றதா சரியா போகும். புரியுதுங்களா? ஒரு பயிர்கள் எப்படி வெட்டுக்கிளி கட் பண்ணுதோ கத்திரி மாதிரி, அதே மாதிரி செவ்வாங்கிற கிரகம் கத்திரிக்கோள் கிரகம் கட் பண்ணிட்டே இருப்பார். இப்ப டெய்லர் கையில ஏதோ பேப்பர் கிடைச்சாலும் கட் பண்ணுவாங்க, துணி கிடைச்சாலும் கட் பண்ணுவாங்கல்ல. இப்ப டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, புதுசா கத்திரி வாங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, துணி கட் பண்ணுதா பேப்பரை கட் பண்ணுதான்னு. அந்த மாதிரி உங்க பிள்ளைக்கு தாலி ஏறும்போது செவ்வாய் டெஸ்ட் பண்ணுவாரு, இந்த தாலி நல்லா இருக்கா கட் பண்ணி பார்க்கலாமான்னு பண்ணுவார். இப்ப மாங்கல்யத்தை செவ்வாய் கட் பண்ணா தாரம் ரெண்டு அமைப்பு வருதுங்களா? அதுதான் செவ்வாயுடையது. அதனால தாலி ஏறது நீ கல்யாணம் சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ குருபலன் இருக்குங்க. எப்போ இப்போ குருபலன் இருக்கு. குருபலன்கிறது மே 5ஆம் தேதி, அதாவது சித்திரை மாசம் கடைசி வரையிலுமே குருபலன் இப்ப இருக்கு. இந்த குருபலன் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற திருமணம் முடியக்கூடிய குருபலன் தான். 29 திருமணம் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா வேலையில போய் உட்காந்துட்டார் சுக்கிரன். திசா நடத்தக்கூடிய கிரகமே, திசாபுத்தி நடத்துற கிரகமே லக்னாதிபதியா இருந்து 9ஆம் பாவத்துல வேலை வாய்ப்பு போகக்கூடிய இடத்துல போயிட்டார். இன்னும் அந்த வேலை வாய்ப்பு வேலை தான் ஆர்வ எண்ணங்கள் அப்படியே இருந்துட்டே இருக்குமே. அதுக்கான 2ல செவ்வாய் இருக்குல்ல, தாலி பாக்கி ஏறத்துக்கு இவர் லேட் பண்ணுவார் செவ்வாய். அதனால நம்ம 24ல இருந்து 27 29 கூட உங்களுக்கு ஆயிரும். அந்த மாதிரி அமைப்புல தான் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் அதை நீங்க வெயிட் பண்ணி தான் கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி வெயிட் பண்ணா எல்லாரும் பிரச்சனை இல்லை கொஞ்சம்.
நல்லா இருக்கும்.
இல்லை இந்த மாதிரி வேற ஆளா விருப்பப்பட்டு அந்த மாதிரி.
அது மாதிரி சிக்கல் வரத்தான் செய்யும். 2ல செவ்வாய் இருக்குல்ல, அறிமுகம் பழக்கம் இந்த மாதிரி விஷயங்களை வேலை செய்வார். மேஷ லக்கணத்துக்கு சரி, துலா லக்கணத்துக்கு சரி, லவ் ஆறாருக்கு வரும் அப்படின்னா மேஷ லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம் தான் லவ் வரும். கடக லக்கணம் மட்டும் லவ் வரா, லவ் வந்தாலும் வேற ஜாதி வேற மதத்தில் தான் அந்த மாதிரி வரும். இது வந்து பழக்கம், போக்குவரத்து இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புல இது தரும். சும்மா இருக்க மாட்டார் செவ்வாய். கூட்டிட்டு ஓடுற வேலையெல்லாம் தரமாட்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. பலரங்க பேசுறாங்கிற வாய்ப்பு கண்டிப்பா தருவார். ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடம் குடும்பத்தை தான் உட்காந்துருக்கு, வேற எங்கேயாவது கூட்டிட்டு ஓடி போயிடுவார். ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு, கொடுத்துட்டு ஓடாது, வேற கூட்டிட்டு ஓடாது. அதனாலே செவ்வாய் விட மாட்டாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன பேச்சு பழக்க வழக்க வேலையை இவர் செய்வார் செவ்வாய். இதுதான் செவ்வாய் தோஷம்னு சொல்றது. அதுதான் சொல்றேன், முதல் மாங்கல்யம் பொய்யான மாங்கல்யம், அது நிலைக்காது. அது அவனே கட்டிட்டாலும் சரி, பாப்பாவே கட்டிட்டாலும் சரி, இல்லை வேற ஒருத்தர் கட்டிட்டாலும் சரி, என் குடும்பம் சேர்ந்து என்ன பண்ணும், அதை கட் பண்ணிட்டு வேற கட்டும். ஏன்னா எப்ப கட்டினாலும் பாப்பா கழுத்துல கட்டுறது முதல் தாலி பொய்யான தாலி, அது நிலைக்காது. அந்த அமைப்பு பெற்ற ஒரு ஜாதகம் அந்த வேலைகளை இவர் செய்யும். திருமணத்துக்கு ஒரு கெட்ட பேரையும் தோஷத்தையும் தருதே தவிர பெருசா நீங்க கிடைக்கும். ஏன் அது வருதுன்னு கேட்டீங்கன்னா, சனியும் செவ்வாய் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சந்திரனோட எப்ப செவ்வாய் சேரக்கூடாது. சந்திரன் அப்படின்னா அம்மா, சந்திரன் அப்படின்னா பாப்பாவுடைய ராசி. அந்த ராசியிலேயே போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தன் வீட்டுலதான் அமர்ந்திருக்கிறார். சனி பார்வை இருக்கு. சனி ஏழாம் இடத்தை பார்க்க, எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். ஏழாம் அதிபதியை எட்டாம் இடத்துல பார்க்கிறார். சனிங்கிறதோட பார்வை விழும்போது வீணான கெட்ட பேரு, நம்ம ஒத்துவாரா ஜாதி, பழக்கவங்களை சரி வராது, இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாரு. இதெல்லாம் இந்த ஏஜ்ல வரக்கூடிய விஷயம் தான். இந்த மாதிரி எல்லாம் நடக்கணும், சம்பவம் நடக்கக்கூடிய விஷயம் தான். இதை தாண்டி 29ல கல்யாணம் ஆயிரும். நீங்க அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க வேண்டியதில்லை. அது தோஷம்தான், தோஷத்துக்குரிய வேலை செய்யும். உள்ள இருந்தா காலில் குத்தாம இருக்குமா? சரி, குத்திருச்சு என்ன பண்ணலாம், முள்ள எடுக்கலாம். குத்துறது முடியாத செருப்பு போட்டுன்னு சொல்லலாம். குத்துறம் பிற்பாட்டுன்னா நாம முள்ள எடுத்தாகணும். முள்ளு குத்திடுச்சு, இது நம்ம எடுத்தாகணும் முள்ள. அதுதான் அது சம்பந்த பிரச்சனை தான் இப்ப அதுல இருக்கு.
ஐயா வணக்கம்.
வணக்கம், வாங்க அமருங்கள்.
அமரலாம், தண்ணி கொடுங்க.
இந்த திருமண பாவத்துல பாப்பாவே முடிவெடுத்தால் தப்பா நடக்கும், நீங்களே முடிவெடுத்தாலும் தப்பா நடக்கும்.
ஓ ம் சரி.
சோ இதுதான் விஷயம்.
ரெண்டுமே தப்பா நடக்கும்.
ம். ம்.
சரி, அவதான் எடுக்கிற முடிவு தப்பா போயிடக்கூடாது, நம்ம ஒரு சீக்கிரம் கல்யாணம் பண்ண நினைச்சு நான் பேர் பண்ணாலும் நம்மளும் தப்பா போயிடும்.
ம். ரொம்ப தப்பா.
முதல் கல்யாணம் முற்றிலும் பொய் கல்யாணம். அது அதோடைய ஜாதோடைய பிரச்சனையா அதுதான். செவ்வாய் மாங்கலிஸ்தானமாகிய இரண்டாம் பாவத்தில் அமர்ந்திருக்கார். ஜென்ம ராசியுடன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரமகாதசை ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் புத்தி ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் லவ் சப்ஜெக்ட் ப்ரொஃபசர், அரசு புருஷன் லவ், காதல், மோட்டிவ், அந்த எண்ணங்கள் தானும் கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து காதல் சார்ந்த சம்மந்தம் இருக்கிறாங்க. அந்த திசை ஓடுது, அதுலயே பிறந்திருக்கா. அந்த எண்ணங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கும். நாம பாப்பா மேல ஒரு 10% சந்தேகம் வச்சுட்டே இருப்போம். இல்லையே பண்ணிவிட்டா பரவாயில்லையே, என்னமோ மார்க்கமா தெரியுதே, என்னமோ மார்க்கமா தெரியுதே அப்படிலாம் இருக்கும். ஸோ அது நடக்கிற சம்பவம் உண்மைதான். ஆனா கல்யாணத்துல முடியாது, கவலைப்படாதீங்க, நான் பதில் சொல்ல வரேன்.
ஆ புரியுது.
பயிர் வெள்ளாமைக்கு வந்துருச்சு, அறுவடைக்கு வந்துருச்சு.
ம். ம். ம்.
பயிர் அறுக்க போறோம். அந்த பயிர் அறுக்கிறத அந்த நாள் ஒரு 15 நாள் என்ன பண்ணுவோம்?
அந்த
காட்டிலேயே படுத்துட்டு தூக்கம் முழிச்சு பயிரை பாதுகாக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் பொண்ணை நீங்க பாதுகாக்கணும். பயிர் முத்தி போச்சு, அறுவடைக்கு தயாரா இருக்கே. நீ சொல்ற ஒரு 15 நாள் இருந்தா பரவாயில்ல, 4 வருஷம் அப்படிங்கிறது சிரமம் தான்.
ஆ. அதுதான் வச்சுக்கங்களேன். இப்ப நானே இப்ப பெருசு இது சின்னதுக்கு என்ன பண்ணேன்?
வேலை செய்யற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பேசிக்கிற மாதிரி கட்டிக்கிற மாதிரி பிரச்சனை வந்தாலும் வரும். நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க, கவலைப்படாதீங்க. அது நடக்கலாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆரம்பத்திலேயே ஒரு ஜாதகம் பார்த்தோம். சொந்தக்காரர் ஒருத்தர் ஜாதகம் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னாரு, இந்த பிள்ளைக்கு வந்து லவ் மேரேஜ் தான் அமையும் அப்படின்னாரு. சொல்லி இப்போ 4 வருஷம் ஆகி போச்சு. இப்போ ஒரு விஷயத்துல பார்த்தோம். பார்த்துட்டு பேசிட்டு இருந்தாரு. பேசியிருந்து பாப்பா வேலைக்கு போய் எத்தனை வருஷம் 3 வருஷம். சரி, அப்போ லவ் கல்யாணமாக தான் இருக்கும். 10 பேர் இருக்கும் போது அப்படின்னு சொல்றாரு உங்கள்கிட்ட.
ஒரு விசுவாசத்துல இருக்கும்போது
இல்ல கம்பவுண்டர் தான்.
பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, கல்யாணம் லவ்ல முடியாது.
ம் ம்.
இதுக்கு நான் உத்தரவாதம். உன் போக்குல போ, நான் என் போக்குல போறேன்னு கரெக்டாயிருவாங்க.
நீங்க சொல்ற மாதிரியே மறைக்கல. ஏற்கனவே ஒன்று சொல்லுச்சு இது மாதிரி.
என் பார்வைக்கு அதுதான் தெரியுதுங்க. ஸோ அதனால சொல்லுங்க பாப்பா என்ன சொல்லு.
அதனால வந்து அந்த ஒரு பேர கெடுக்காத இருந்தா போதுங்க.
இல்ல அவ சொல்ற சொல்லு.
சொந்தக்கார பையனையே தான் அவன்
ஆ
அத்தை பையன்தான் ஆகுது.
கேட்டிருக்கிறான். அத்தம்மாவன் தான் ஆகுது கேட்டிருக்கிறான்.
சரி ம்
கேட்டதுக்கு நான் எதுவும் சொல்ல, வீட்டில் வந்து கேட்டுருச்சு. இது மாதிரி நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமாப்பா, பண்ணிக்கணும் கேட்டுச்சு எனக்கு.
அப்படின்னு பாப்பா கேட்டுச்சு. ம்
வேண்டாங்கன்னா அவனுக்கு அவங்க ஒத்து வராது, வேண்டாமான்னு சரின்ட்டு அதோட விட்டுருச்சு. அதை பற்றி மறுபடியும் இப்போ எந்த டச்சும் இல்லை.
சரிங்க.
இருந்தாலும் இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கீங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு எண்ணம் இது அல்லாத எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது கேட்கும். அப்போ இந்த பிள்ளைக்கு எண்ணம் இருக்குன்னு கேட்குது.
ஏங்க அபிப்பிராயம் ஒண்ணு இருக்காதா?
இருந்தாலும் எப்படியோ
இப்ப நீ கூட கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த அம்மா பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பிள்ளைங்களை பார்த்து என்னடா இந்த பிள்ளை இந்த மாதிரி பிள்ளை கட்டிட்டா பரவாயில்ல ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்காதா?
ம்.
பிள்ளை வெளிப்படையே சொல்லியிருக்கா.
சொல்லி அதை சொல்லி
வெளிப்படையே சொல்றவங்க குற்றவாளியை நினைக்க கூடாது.
2 நாள் அங்கேயே போய் சுத்திட்டு இருந்திருக்கிறான். கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது வண்டியில கூட்டிட்டு போய் விட்டுருக்கிறான்.
ஆ
கேட்டிருக்கிறான். மறுபடியும் ரூமுக்கு வேலைக்கு முடிச்சுட்டு ரூமுக்கு வந்ததுக்கு பின்னாடி அங்கேயே இருந்து திரும்ப வந்து கேட்டிருக்கிறான்.
சரிங்க.
இந்த உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்குது.
செட் ஆகாதுன்னு பாப்பா சொல்லிட்டான்.
இல்லை அவன் வந்து சொல்லியிருக்கிறான், ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா எந்த தோஷங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். கேட்டதுக்கு நான் எதா இருந்தாலும் எங்கள் வீட்டில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு. ஒரு நாள் லீவில் வீட்டுக்கு வந்துச்சு.
சரி சரி.
எதுவுமே வெளிப்படையாக பேசும். அன்னைக்கு வந்து கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி ஒரு மாதிரி பேசுச்சு. யா பாப்பா என்ன அப்படின்னு கேட்டான். ஆமாம் இந்த மாதிரி தமிழ் வந்து கேட்குறாங்க அப்படின்ச்சு. கண்ணு அவங்களும் வந்து கஷ்டப்பட்டவங்க, அவங்க வீட்டில் 2 பையன் இருக்குது, நம்மளும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், வேண்டாம், அவங்களுக்கு நமக்கும் செட் ஆகாதுன்னு வேண்டாம் அப்படின்னு. அம்மா தோசை தானே ஆகாதுன்னு சொல்ற, எனக்கு வந்து செவ்வாய் அவனுக்கு சுத்த ஜாதகம், அதனால ஆகாதுன்னு சொல்றேன். அவன் கேட்டிருக்கிறாங்கன்னா இல்லை அந்த எந்த இதாக இருந்தாலும் எங்கள் அம்மாலே சொல்லியிருக்கிறாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதெல்லாம் எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பானா இருக்குது. அதனால அது என்கிட்ட சொல்லாத கொடுமையா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டா ஒன்றும் பண்ணாதில்ல அப்படின்னு.
திசை இப்படி திருப்பங்க.
அது என்ன பண்ணினாலும் அது செட் ஆகாதுன்னு வேண்டாம், அவங்ககிட்ட நீ பேசுறது எந்த டச்சும் இருக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு. சரி நீ சொல்லிட்டு நான் இனிமே ஃபோன் பண்ணி ரவுண்ட் பண்ண பேசுகிறேன், ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லைம்மா, நீ தைரியமாயிரு அப்படின்ட்டு.
கொண்டு இங்கே.
ம்.
இருந்தாலும் நீ சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்குது கண்ணு அப்படின்னேன். இல்லைம்மா இந்த மாதிரிலாம் நான் வேண்டான்ட்டீங்க, நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
இல்ல, இந்த ஏஜ்ல பாப்பாவுக்கு அபிப்பிராயம் வரும். ஸோ அபிப்பிராயம் முடிவும் இல்லை, அபிப்பிராயம் வேற.